இந்த kootu செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாமா. காலையில் ஆஃபீஸ் போகிறவங்களாம் டக்குன்னு குக்கர் வச்சு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு kootu ரெடி பண்ணிடலாம். நான் வந்து 150 கிராம் கடலைப்பருப்பு எடுத்து நல்லா ஒரு 15 நிமிஷத்துக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா கடலைப்பருப்பு நல்லா ஊறுச்சுன்னா நம்ம விசில் விடும் போது ரொம்ப சீக்கிரமாக பருப்பு வெந்துடும். இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அந்த குக்கரில் நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா கழுவிடுங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி வச்சு அதே ஊற வச்சு அதே தண்ணி சேர்த்துக்குங்க. கூடவே பொடியை நறுக்கின ஒரு வெங்காயம், 2 பொடியை நறுக்கின தக்காளி, 4 பச்சை மிளகா 4 நாளாக கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன். 4 பல்லு பூண்டு நச்சு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு வாழைத்தண்டு எடுத்திருக்கேன். வாழைத்தண்டு வாங்கும் போது முத்தெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் நல்லா எலசாக பார்த்து வாங்குங்க. இப்படி கட் பண்ணி பார்த்தா நமக்கு தெரியும் நல்லா எலசாக இருக்குன்னு. ரொம்ப முத்தலாக இருந்ததுன்னா நார் அதிகமாக இருக்கும். இந்த மேல் தோல் எடுத்துட்டு நல்லா வந்து நார் எடுத்துட்டு எடுத்துட்டு பொடியை நறுக்கி வச்சுக்கோங்க. பாருங்கள், தோலெல்லாம் எடுத்துட்டு நான் பொடியை நறுக்கி அப்படியே நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா தண்டு வந்து கருத்து போயிடும். அதனால் வந்து மோர் ஊற்றி மோர் தண்ணியில் இதை போல் ஊற வச்சிங்கன்னா அப்படியே இருக்கும் கருக்காமல். இப்போ வந்து நம்ம தண்டு சேர்த்துக்கலாம். தண்ணி வடிகட்டி சேர்த்துக்குங்க. நீங்கள் எப்போ செய்ய போகிறீங்களோ அது வரலாம் அந்த மோர் தண்ணியிலே இருக்கணும். அப்போ தான் வந்து இதே போல் இருக்கும், இல்லைன்னா கருத்து போயிடும். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 2.5 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் kootu அதிகமாக வைக்கிறவங்களா இருந்தால் 2லேருந்து ஒரு 2.5 கப் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ரொம்ப கம்மியாக வைக்கிறவங்களா இருந்தால் ஒரு 1.5 கப்பு சேர்த்தாலே போதும். பாருங்க, நான் வந்து 2 கப்பு சேர்த்துருக்கேன். கரண்டி வச்சு நம்ம கலந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்க்கலாம். இப்போ வந்து கலந்து பார்த்துடலாம். பாருங்க, இன்னும் அரை கப்பு நான் சேர்க்க போகிறேன். அதாவது 2.5 கப்பு தண்ணி. இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு மூடி வச்சு ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டால் நல்லா பருப்பு வெந்துடும். ரொம்ப ஈஸியான வேலைமா இது. இப்போ வந்து ஒரு 5 விசில் விடுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சின்னதாக அரை மூடி தேங்காய் எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். தேங்காயில் வந்து சோம்பு சேர்த்து அரைச்சி சேர்த்திங்கன்னா kootu வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இஷ்டப்பட்டால் சோம்பு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெறும் தேங்காய் பேஸ்ட்டு மட்டும் போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். 5 விசில் விட்டுருக்கேன். இப்போ பார்க்கலாம். பாருங்கள், நம்ம தண்ணி சேர்த்துருக்கிறது கரெக்டாக இருக்குது. அதே போல் பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதை போல் தான் வெந்திருக்கணும். இப்போ வந்து இது நல்லா மசிய வச்சுடுங்க. வத்த குழம்பு வச்சுட்டு side dish ஆக வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே போல் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்லாம். தேங்காய் பேஸ்ட் வந்து ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்கம்மா. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா கொதிக்கட்டும். சும்மா மூடி போடுங்க. ஒரு 2 நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம பார்க்கலாம். பாருங்கள், தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து 2 நிமிஷம் கொதிச்சிருக்கு. இப்போ வந்து கலந்து விட்டுட்டு இறக்கிட்டு நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். சின்ன கடாய் வச்சுக்கலாமா. அதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு, 2 காஞ்ச மிளகா, ஒரு காஞ்ச மிளகா ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு காஞ்ச மிளகா முழுசாகவே சேர்த்துக்கலாம். 3 பல்லு பூண்டு நல்லா நச்சு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 3 சிட்டிக்கு அளவு பெருங்காயம், தேவையான அளவு கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கடுகு வந்து நல்லா வெடிக்கணும். அதே போல் காஞ்ச மிளகா இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்கம்மா. நம்ம தாளிப்பு வந்து கூட்டில் சேர்த்துக்கலாம். கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா, ரொம்பவே சூப்பரான நல்ல ஈஸியான வாழைத்தண்டு kootu ரெடி.